Praise the Lord. இன்றைக்கு ரெண்டு கொரிந்தியர் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூன்றிலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி: பவுல் தனக்கு தகுதி அல்ல என்று கூறியது எது? கேள்வி ரெண்டு, மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்க மேன்மை பாராட்டுகிறது.
பதில் எடுக்கப்பட்டவன் யார்?
பதில் கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷன். கேள்வி: மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டவன் எதற்குள் சென்றான்? பதில் பரதீசு. கேள்வி: மனுஷர் பேசப்படாத வார்த்தைகளை கேட்டவன் யார்? பதில் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டவன். கேள்வி: வாக்குக்கெட்டாததுமாகிய வார்த்தைகளை கேட்டவன் யார்? பதில் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டவன். கேள்வி: பரதீசுக்குள் எடுக்கப்பட்டவனை குறித்து மேன்மை பாராட்டியவர் யார்? பதில் பவுல். கேள்வி: தன்னிடம் காண்கிறதற்கு மேலாக மேன்மை பாராட்டாதவர் யார்? பதில் பவுல். கேள்வி: பவுல் தன்னை உயர்த்தாதபடிக்கு அவருடைய மாம்சத்திலே கொடுக்கப்பட்டது எது? பதில் ஒரு முள். கேள்வி: பவுலை குட்டும் முள் அவருக்கு எப்படி இருக்கிறது? பதில் சாத்தானுடைய தூதன். கேள்வி: பவுலை குட்டும் முள் அவரை விட்டு நீங்கும்படி பவுல் எத்தனை தரம் கர்த்தரிடம் வேண்டினார்? பதில் மூன்று தரம். கேள்வி: எது உனக்கு போதும் என்று கர்த்தர் பவுலிடம் கூறினார்?
பதில் என் கிருபை. கேள்வி, யாருடைய வல்லமை தன்மேல் தங்கும்படி பவுல் மேன்மை பாராட்டினார்? பதில் கிறிஸ்துவின். கேள்வி, பவுல் எதை குறித்து மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவதாக கூறினார்? பதில் தன் பலவீனங்கள். கேள்வி, பவுல் பலவீனமாயிருக்கும் போதே எப்படி இருக்கிறார்? பதில் பலமுள்ளவராய். கேள்வி, கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் பலவீனங்களில் பிரியப்பட்டவர் யார்? பதில் பவுல். கேள்வி, கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தைகளிலும் பிரியப்பட்டவர் யார்? பதில் பவுல். கேள்வி, கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நெருக்கங்களிலும் பிரியப்பட்டவர் யார்? பதில் பவுல். கேள்வி, கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் துன்பங்களிலும் பிரியப்பட்டவர் யார்? பதில் பவுல். கேள்வி, மேன்மை பாராட்டி புத்தியீனமானவர் யார்? பதில் பவுல். கேள்வி, பவுலை மேன்மை பாராட்டுவதற்கு பலவந்தப்படுத்தியவர்கள் யார்? பதில் கொரிந்தியர். கேள்வி, கொரிந்தியரால் மெச்சிக்கொள்ளப்பட வேண்டியவர் யார்? பதில் பவுல். கேள்வி, எல்லாவிதமான பொறுமையோடும் கொரிந்தியரிடம் நடப்பது எது? பதில் அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள். கேள்வி, எல்லாவிதமான அதிசயங்களோடும் கொரிந்தியரிடம் நடப்பது எது? பதில் அப்போஸ்தலனுக்குரிய அடையாளங்கள். கேள்வி, பவுல் கொரிந்தியருக்கு செய்த குறைவு என்ன? பதில் அவர்களை வருத்தப்படுத்தாதிருந்தது. கேள்வி, கொரிந்தியருக்கு செய்த குறைவை பவுல் எப்படி கருதினார்?
பதில் அநியாயமாக. கேள்வி, இந்த அநியாயத்தை எனக்கு மன்னியுங்கள் கூறியவர் யார்? பதில் பவுல். கேள்வி, பிள்ளைகளுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டியது யார்? பதில் பெற்றார்கள். கேள்வி, பவுல் யாருக்கு பாரமாய் இருக்கவில்லை? பதில் கொரிந்தியர். கேள்வி, கொரிந்தியரை பவுல் எப்படி பிடித்தேன் என்று கூறினார்? பதில் தந்திரத்தினால். கேள்வி, பவுல் கொரிந்தியரிடம் அனுப்பினவர்களில் எவன் மூலமாயாவது எதை தேடவில்லை? பதில் பொலிவை. கேள்வி, கொரிந்தியரிடம் தீத்து எதை தேடவில்லை? பதில் பொலிவை. கேள்வி, ஒரே ஆவியை உடையவர்களாய் ஒரே அடிச்சுவடுகளில் நடந்தவர்கள் யார்? பதில் பவுல், தீத்து. கேள்வி, பவுல் யாருக்கு முன்பாக கிறிஸ்துவுக்குள் பேசினார்? பதில் தேவன். கேள்வி, பவுல் கொரிந்தியருக்கு சகலத்தையும் எதற்காக செய்கிறதாக கூறினார்? பதில் பக்தி விருத்திக்காக. கேள்வி, நான் துக்கப்பட வேண்டியதாயிருக்குமோவென்று பயந்தவர் யார்? பதில் பவுல். கேள்வி, மூன்றாம் தரம் கொரிந்தியரிடம் வருகிறேன் என்றவர் யார்? பதில் பவுல். கேள்வி, சகல காரியங்களும் யாருடைய வாக்கினால் நிலைவரப்படும்? பதில் இரண்டு மூன்று சாட்சிகள். கேள்வி, பவுலுக்குள்ளே யார் பேசுகிறார் என்பதற்கு கொரிந்தியர் அத்தாட்சி தேடினார்கள்?
பதில் கிறிஸ்து. கேள்வி, கொரிந்தியரிடமாய் பலவீனர் அல்லாதவர் யார்? பதில் கிறிஸ்து. கேள்வி, கிறிஸ்து கொரிந்தியரிடம் யாராய் இருக்கிறார்? கேள்வி, வல்லவராய். கேள்வி, பலவீனத்தால் சிலுவையில் அறையப்பட்டிருந்தவர் யார்? பதில் கிறிஸ்து. கேள்வி, கிறிஸ்துவுக்குள் பலவீனராய் இருந்தவர்கள் யார்? பதில் பவுல், தீமோத்தேயு. கேள்வி, பரீட்சைக்கு நில்லாதவர்களாயிருந்தால் யார் தங்களுக்குள்ளே இருக்கிறதை கொரிந்தியர் அறியார்கள்? பதில் இயேசு கிறிஸ்து. கேள்வி, கொரிந்தியர் எதை செய்யாதிருக்கும்படி விண்ணப்பம் பண்ணினார்கள்? பதில் ஒரு பொல்லாங்கு. கேள்வி, பவுலும் தீமோத்தேயுவும் எதற்கு விரோதமாக ஒன்றும் செய்யக்கூடாது? பதில் சத்தியம். கேள்வி, கொரிந்தியர் டேஷ் பொருந்தும்படிக்கு பவுலும் தீமோத்தேயுவும் விண்ணப்பம் பண்ணினார்கள். பதில் நற்சீர். கேள்வி, ஊன்றக்கட்ட கர்த்தரிடத்திலிருந்து அதிகாரம் பெற்றவர் யார்? பதில் பவுல். கேள்வி, சந்தோஷமாயிருங்கள் என்று பவுல் யாரிடம் கூறினார்? பதில் கொரிந்தியர். கேள்வி, ஏக சிந்தையாயிருங்கள் என்று பவுல் யாரிடம் கூறினார்? பதில் கொரிந்தியர். கேள்வி, சமாதானமாயிருங்கள் என்று பவுல் யாரிடம் கூறினார்? பதில் கொரிந்தியர். கேள்வி, அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணர் யார்?
பதில் தேவன். கேள்வி, கொரிந்தியரோடு யார் இருப்பார் என்று பவுல் எழுதினார்? பதில் தேவன். கேள்வி, ஒருவரையொருவர் எப்படி வாழ்த்தும்படி பவுல் எழுதினார்? பதில் பரிசுத்த முத்தத்தோடு. கேள்வி, கொரிந்தியருக்கு வாழ்த்துதல் சொன்னவர்கள் யார்? பதில் பரிசுத்தவான்கள் எல்லாரும். கேள்வி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய டேஷ் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. பதில் கிருபை. கேள்வி, எது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக? பதில் பரிசுத்த ஆவியின் ஐக்கியம். கேள்வி, ரெண்டு கொரிந்தியர் புத்தகம் எழுதப்பட்ட இடம் என்ன? பதில் எபேசு. கேள்வி, ரெண்டு கொரிந்தியர் புத்தகத்தில் உள்ள மொத்த வசனங்கள் எத்தனை? பதில் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு. கேள்வி, ஆமேன் என்பதன் அர்த்தம் என்ன? பதில் அப்படியே ஆகட்டும். God bless you.